தாடி வச்சுக்கினா, கொண்டை போட்டுக்கினா, கொட்டை போட்டுக்கினா ஞானி இல்லை. இதை நான் வச்சிருக்கிறதுக்கு ஞானின்றதுக்காக வச்சில்லை. இதை இங்கே வரவங்கள மா வேற்றுமை தெரியணும், இவர் தான் குரு, இவர் தான் சிஷ்யன் தெரியறதுக்காக வச்சுங்கிறது. நான் ஞானி கிணி கோணிலாம் கிடையாது. அனுபவத்தில் தான் நான் பேசின்னுக்கிறேன். நான் ஒன்றும் வானத்திலிருந்து குதிக்கலை, நான் ஒன்றும் இமயமலையிலேருந்து வரல. வாழ்க்கையில் ஆறு வயசுலேருந்து படாத இன்னல், நான் சந்திக்காத விஷயங்கள் இல்லை. அந்த சந்திக்காத விஷயங்கள், அந்த அனுபவங்கள் தான் பேசுகிறேனே தவிர நான் ஞானி கிணின்லாம் என்றைக்கும் சொல்லலை, சொல்ல போகிறதும் இல்லை, இப்போவும் சொல்ல மாட்டேம்மா. சொல்லுமா.
நாம் கொண்டு வந்திருக்க கேள்விகள் அனைத்தும் மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். எனக்கு பலவிதமான மனதை புரிந்து கொள்ளுதலே ஒரு அதுக்கே ஒரு ஆமா கடினமான விஷயம்தான்.
ரொம்ப கடினமான விஷயமா. மனசை புரிஞ்சுக்கி க அதை புரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் மனுஷன் கடவுளை மாறிடுவான்.
ஸோ ஆமாம். ஸோ இந்த மனதை புரிந்து கொள்ளுதே முதல்ல வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும்போது ஆ
ரொம்ப கடினம், ரொம்ப கடினம். அதுதான் முடியாத பெரிய பெரிய ஞானின்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட தவறி போயிட்டாங்க. ஏன்னா மனசை சொல்கிற, நீ பேசணும் சொல்கிறேன்.
இதை அடக்கி ஆன்மீகத்துல உச்ச நிலைக்கு நம்ம அந்த விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு இந்த மனதை தான் நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கு.
எல்லாத்துக்கும் உலக விஷயத்துக்கும் அந்த மனசு தான் ஒன்றும், கடவுள் விஷயத்துக்கும் அந்த மனசு தான் ஒன்றும்.
அதுதான். ஆ ஸோ
மனசுன்னு ஒன்று இல்லைன்னா மனுஷன்னு ஒருத்தன் இருக்க மாட்டான். மனுஷன்னு ஒருத்தன் இல்லைன்னா கடவுள்னு ஒன்று இருக்காதுமா.
அப்போ மனம் வந்து நமக்கு எதிரி இல்லை.
ம்
நமக்கு இந்த ஆன்மீகத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கறதும் அந்த பாதையில நம்மளை கொண்டு போறதும் கூட நம் இந்த மனம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால முடியும்.
இப்போ நம்ம குழந்தைங்க இருக்குது இல்லை, அந்த குழந்தைங்களை என்ன பண்ணுறோம், நம்ம ஒருத்தருடைய மனம் நினைக்குது, நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்ல வழியில் போகணும், நல்லதையே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்குது.
ம் ம்
அவங்க அந்த வழியிலேயே அதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில தாய் தகப்பன் என்ன பண்ணுறாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்புக்கு சிலம்பம் கற்றுக்கணும், பாக்ஸிங் கற்றுக்கணும், கராத்தே கற்றுக்கணும் இல்லையா?
ம் ம்
இது அவங்க ம அந்த பெற்றோர்கள் மனம் விரும்புது.
ம்
அப்போது அதுக்கு இவங்க மனம் விரும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பிள்ளைகளை பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த பிள்ளைகள் அதுக்கேற்ற மாதிரி அது பயன் தருது.
ம் ம்
அப்போ இந்த குழந்தைங்களை எப்படி பெற்றோருங்க பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி நம்ம மனசை நம்ம எப்படி பயன்படுத்துறோமோ அதுக்கேற்ற மாதிரி அது செயல்புரியும். இதுதான் மனசனுடைய நிலை.
நம்ம உருவாக்கக்கூடிய விருப்பத்தை சார்ந்துதான் மனம் வந்து நகர்கிறது.
அதை சார்ந்துதான் நீ எதை விரும்புறியோ மனம் அதை சார்ந்து நிற்கும்.
நகருது. ஸோ விருப்பம்.
திருட போறேன்னு சொன்னி நினைச்சிட்டீங்கன்னா மனம் அதுக்கு உறுதுணையா இருக்கும். திருடுன்றது தவறு, நான் நன்மை செய்ய போறேன்னு நினைச்சீன்னா அதுக்கு உறுதுணையா இருக்கும்.
ம்
மனம்ன்றது நீ எதை விரும்புறியோ உனக்கு ஏற்ற மாதிரி போகும். இல்லைன்னா அது உனக்கு பகையா மாறிடும். அதனால அது அப்படி விரும்புறது இல்லை, உனக்கு உறவாகவே இருக்கணும்னு விரும்புறது. அது நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும். அதில் அவங்க நினைப்புக்கு ஏற்ற மாதிரி அது செயல்புரியும்.
ம் நம்ம விதைக்கிற எண்ணங்களை பொறுத்து மனம் நகர்கிறது.
அதுதான் அந்த மனசனுடைய செயல்பாடுகள்.
ஸோ ஆன்மீகம் எப்படி வந்து மனதை வழி நடத்துகிறது? இப்போ நம்மளுடைய எண்ணங்களை எப்படி, எந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்து கொள்ளணும், எது கூடாதுன்ற இந்த பெரிய ஆ
எப்பவுமே எந்த ஒரு மனிதனையும் ஆன்மீகம் வழி நடத்தாதுமா.
ம்
அது சும்மா ஏமாத்துற விஷயம். அது மனம்தான் ஆன்மீகத்தை வழி நடத்தும், ஆன்மீகம் மனசை வழி நடத்தாது.
வழி நடத்து. ம் ம்
இப்போ நீங்க இங்க வந்துக்கிறீங்க போரூர்ல இருந்து, உங்க மனம் விரும்புந்தால் தான் இங்க வந்தீங்க, ஆன்மீகம் உங்களை இட்டுன்னு வரல.
ம் ம்
எந்த ஒரு செயலும் ஆன்மீகமா இருந்தாலும் சரி, அது உலக விஷயமா இருந்தாலும் சரி, மனம் விரும்பினால் தான் அது செயல்புரியும்.
ம்
அதனால தான் நான் சொல்லியிருக்குது, தாய் பேச்சை கேட்க மாட்டான், தகப்பன் பேச்சை கேட்க மாட்டான், குரு பேச்சை கேட்க மாட்டான். ஆனா அவன் மனம் சொல்றதை மட்டும் கேட்பான்.
ம்
அப்ப மனுஷனுக்கு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எது குருன்னா மனசு தான் குரு, மற்றவெல்லாம் வழிபோக்கம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான்.
ம்
அதனால ஆன்மீகம் வந்து மனசை வழி நடத்தாது, மனசு தான் ஆன்மீகத்தை வழி நடத்தும். இன்னைக்கு ஞானம் அப்படின்றது ஒரு சில மகான்களுக்கு இயற்கையாவே உதிச்சது ஞானம். பிறப்பே ஞானமா பிறந்தவங்க. அந்த பிறப்பே ஞானமா உட்காருங்க சாமி, அந்த பிறப்பே ஞானமா பிறந்தவங்கள நபிகள் நாயகம் ஒண்ணு, இயேசுநாதர் ஒண்ணு, வள்ளலார் ஒண்ணு, விவேகானந்தர் ஒண்ணு, ராமகிருஷ்ணர் ஒண்ணு, ரமணர் ஒண்ணு, விசிறி சாமியார் ஒண்ணு, சேசாத்திரி ஒண்ணு, இது மாதிரி பலாயிரம் மகான்கள் பிறவியால ஞானியா வந்தவங்க. அவங்க பிறவியால ஞானியா வந்தவங்க எந்த நிலையிலும் மாறுபடவே மாட்டாங்க. ஆனால் ஞானியா போகணும்னு ஆன்மீகவாதிங்க முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுடைய நிலை எப்படின்னா, சில நேரத்துல ஞானத்துல இருப்பாங்க, சில நேரத்துல அஞ்ஞானிக்கு போயிடுவாங்க. மாறி மாறி வாழறது தான் ஆன்மீகவாதியினுடைய வேலை. ஞானியினுடைய வேலை ஒரே நிலையில வாழறவன் தான் ஞானி. இனி ஆன்மீகமே என்ன ஆன்மீகவாதின்னுட்டு எத்தனை விஷயங்கள் உலகத்துல வந்துன்னு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, அவன் இயற்கையில வந்தவன் இல்லை, செயற்கையில செய்துன்னு போறவன். அப்ப செயற்கையில செய்துன்னு போறவன் சில நேரத்துல ஞானத்துக்கு போவான், சில நேரத்துல அஞ்ஞானத்துல பூந்துருவான்.
ம்.
பிறவியால ஞானியா போறவன் எந்த நிலையிலையும் அஞ்ஞானத்தை தொட மாட்டான், ஞானியவே பிறப்பான். ஏன்னா பிறவியே ஞான பிறவி.
ம்.
அதனால எந்த ஆன்மீகமும் மனிதனை வழி நடத்தாத, மனம்தான் வழி நடத்தணும். சொல்லுங்க.
இப்போ இந்த மனதுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு நல்ல நிலையை கற்பிக்கிறது? சரியான தேடுதலை நல்ல குரு கிட்ட.
நல்ல குரு கிட்ட போகணும், நல்ல குரு கிட்ட போகணும்.
ம்.
தாடி வச்சுக்கின்னு கொட்டை போட்டுக்கின்னு பெரிய பந்தா பண்ணா அவர் நல்ல குருன்னு போனார்னா இவர் மாட்டிப்பார்.
ம்.
ஒரு நல்ல குரு எப்படி இருப்பான்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ஆ, அதுதான். ம்.
ஏன்னா இன்னைக்கு உலகமே அந்த கேள்வியில தான் இருக்குது. வள்ளலார் பார்த்தீங்களா என்ன போட்டுன்னு இருந்தாருன்னு, ஒரு துணியை போட்டு அவர் உடலே உலகத்துக்கு தெரியாத மூடிக்கின்னு இருந்தார்.
ம்.
முகம் மட்டும்தான் தெரியும் இல்லையா?
ம். ம்.
விவேகானந்தர் பார்த்தா அதே மாதிரி மொத்தமா மூடி இருப்பார்.
ம்.
ரா ராமகிருஷ்ணரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு என்ன மாதிரி ஒரு துண்டு போட்டு உட்காந்துப்பார்.
ம்.
ரமணரை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோமணம் கட்டின்னு. இவங்கெல்லாம் ஞானிகள்.
ம்.
ஆனா இன்னி ஆன்மீகவாதிங்க பார்த்தீங்களா பெரிய பெரிய ட்ரெஸ் போடணும்.
ம்.
இயேசுநாதரை பார்த்தீங்கன்னா கீழே ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு, ஒரு ஆட்டுக்குட்டி.
ம்.
ஏன்னா அவர் மகான், பிறவியிலேயே மகான்.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த இதுல இருக்கிறவங்க யாராவது வேஸ்ட் கட்டுவானா? எல்லாம் ஷூ போட்டு சுணா போட்டு இன் பண்ணாதான் அவன் அந்த மதத்தை சார்ந்தவன். அப்போ அவன் தெய்வீகத்தை நோக்கி போறது இல்லை.
ம்.
அந்த தெய்வீகத்தை படிச்சு இருக்கிறானே தவிர தெய்வீகத்தை நோக்கி போக முடியல, போகவும் முடியாது. எப்போ ஒருத்த வேதங்களை படிக்கிறானோ அவன் தெய்வத்தை அடைய முடியாது.
ம்.
எப்போ ஒருத்தன் வேதத்தை உணர்றானோ அவன் மட்டும்தான் தெய்வத்தை அடைய முடியும்.
ம்.
அப்போ படிப்புன்றது வேற. இப்ப கந்த சஷ்டி படிக்கிறோம், சண்முக கவசம் படிக்கிறோம், பைபிள் படிக்கிறோம், குரான் இதெல்லாம் படிப்பு சம்பந்தப்பட்டது
ம்.
இல்லையா?
ஆமா.
மௌனத்துல படிக்கணும்,
ம்.
அதுதான் ஞான படிப்பு.
ம்.
அதை படிக்க முடியாது, கஷ்டம்.
ம்.
அப்போ இயற்கையான ஞானி வேற, செயற்கையில ஞானி ஆகணுன்ற வேஷம் போடுறோம் வேற. அப்போ இயற்கையான ஞானி எப்படி இருப்பான்? எந்த வித ஆடம்பரமும் இல்லாம இருப்பான்.
ம்.
அப்ப தெரிஞ்சுக்கலாம் இவனுக்கு எந்த வித ஆடம்பரமும் இல்லை, எவ்வளவு இருந்தாலும் எவ்வளவு புகழ் இருந்தாலும் இவன் உண்மையை சொல்லி கொடுக்குறான்னு போகணும்.
ம்.
ஆனா பகுட்டா இருக்குது, புகழாகுது, கூட்டம் கூடுதுன்னு போனாக்கா நம்மளும் அதே மாதிரி இருந்துட்டு போகணும். நேற்று ஒரு அம்மா சொல்றாங்க, முப்பது வருஷம் ஒரு இடத்துல இருந்தேன் சாமி, ஒரு தெளிவும் இல்லை எனக்கு. ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருந்தேன் நான், அறுபத்தஞ்சு வயசாகி போச்சு, எனக்கு ஒரு தெளிவும் இல்லை.
ம்.
கா எழுதுனாங்க, அப்ப இக்கு புள்ளி வைக்கணும் இல்லையா, அப்பதானே அது இக்கு ஆகும் அப்படின்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், ஏதுன்னு ஒரு தம்மா வைக்கணும், அடுத்தவங்க வந்து வைக்கக்கூடாது அதுக்கு அப்படின்னு.
ம். ம்.
இல்லையா? அப்போ ஏதனோருக்கு வைக்க தெரியல.
ம்.
அப்படிப்பட்ட ஆளுகிட்ட போனாக்கா இப்படிதான் ஆகும் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி ஞானம்ன்றது பிறவியில வர்றது ஒண்ணு, செயற்கையில வர்றது ஒண்ணு.
நீங்க வெளிக்கணிப்பை பற்றி சொன்னீங்க. வெளிக்கணிப்புல அது தவறா கூட இருக்கலாம். உள்முகமா நம்ம அந்த உணர்வு நிலையில எப்படி ஒரு குரு பக்கத்துல இருக்கும்போது எந்த மாதிரியான உணர்வு நிலையில அவன் ஆட்கொள்ளப்பட்டனா?
குரு பக்கத்துல இருக்கணும்னு அவசியமே கிடையாதும்மா.
ம்.
குருவை நீ பக்கத்துல வர வச்சுக்கணும் உள்நிலையில. எந்த குருவோ சீடனை நோக்கி போகவே கூட போனான்னா அவன் குருவே கிடையாது.
ம்.
குரு குரு இடத்துல தான் நிக்கணும். சீடன் தான் குருவை தேடி போகணும். குரு அவனை தேடி போக கூடாது. காசு கோசமா பணத்து கோசமா அவன் ஊடு ஊடா திரியிறான்னா அவன் நல்ல குருவா இருக்க முடியாது. குருன்ற உட்கார்ந்த இடத்துல இருந்தா தான் குரு. ஊரெல்லாம் சுத்துருவன் குரு இல்லை. அந்த பக்கத்துல உட்கார்ந்த குரு இருக்கிற குருவை உட்கார்ந்து இருக்கிற குருவை தான் பக்கத்துல நினைவாலே வர வச்சுக்கணும்.
ம்.
அவன் தான் நல்ல சீடன்.
ம்.
ஆனா அந்த மாதிரி வர வச்சுக்க முடியாது. ஏன்னா அப்படி வர வச்சுக்கிற நிலைக்கு இவன் மனநிலை போச்சுன்னா உலக வாழ்க்கையை இழந்துருவான்.
ம்.
அதனால குரு இல்லைன்னாலும் பரவாயில்ல, உலக வாழ்க்கை வேணுன்றதுக்காக மனிதன் வாழ்ந்துன்னுக்கிறான் இன்னைக்கு. ஏன்னா புகழுக்காகவே வாழறான், பணத்துக்காகவே வாழறான், பாசத்துக்காகவே வாழறான்.
ம். ம்.
இவன் எப்படி ஆன்மீகத்துல வர முடியும்?
ம்.
நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட இங்க வந்து ஆசிரமத்துல பேசுனாங்க. நாங்க மனவள கலையில இருந்தோம் சாமி அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமான. நீங்க பேசுனா அவர் பேசுனார், நான் பேசுன பேச மாட்டார். அவர் அவர் வேற பேசுவார், நான் வேற பேசுவேன். என்ன மாதிரி யாரும் பேச மாட்டாங்க, நான் யார மாதிரியும் பேசுறதில்லை.
ம்.
ஏன்னா நான் சொல்றது மனத்தை அழிச்சிடுன்னு நினைக்கிறேன், அவர் மனத்தை வளர்த்துடுன்னு சொல்றாரு.
ம்.
மனத்தை வளர்த்தா உலகத்துல ஆரோக்கியமா வாழலாம், மனத்தை அழிச்சா கடவுளோட வாழலாம்.
ம்.
இதான் வாழ்க்கையினுடைய வித்தியாசம்.
ம். மனதை அடக்கணும்ன்றீங்களா, அழிக்கணுங்கிறீங்க?
அழிக்கணும்.
ம்.
ஆனா எடுத்த உடனே அழிச்சா நீ அழிஞ்சிடுவ. அதை மொல்ல மொல்ல அடக்கி அழிக்கணும்.
ம். ம்.
எடுத்த உடனே அழிச்சா நம்மளே அழிஞ்சிடுவோம்.
ம்.
ஆனா அதை வளர்க்கவே கூட ஏற்கனவே வளர்ந்து கப்பும் கலையுமா ஊரெல்லாம் போற வரணும்லாம் சண்டை வச்சுங்குது.
ம்.
அதை இன்னும் வளர்த்தா என்ன ஆகும்? விபரீதம் தான் வரும்.
ம்.
அப்போ ஒவ்வொரு கலையா கழிச்சு வந்து கடைசி அடியை வெட்டணும்.
ம்.
எடுத்த உடனே அடியை வெட்டினா பக்கா கக்கிறதுக்கு மேலாம் வந்து நாசனம் பண்ணிடும். இதான் ஆன்மீகம்.
அடியை வெட்டணும்னா அனுபவங்கள் தான் அதை வந்து விலகி இருக்கணும்.
ஆமா, காலம் வேணும் அதுக்கு. எடுத்த உடனே செய்யற விஷயம் கிடையாது அது.
ம்.
ஒரு பிறவியில செய்திடுற விஷயம் கிடையாது. பல பிறவிகள் தேவைப்படும்.
ம். நீங்க நீங்க சொன்ன மாதிரி அனுபவங்கள் தான் நம்மளை வந்து
அது வரைக்கும் நீ காத்திருக்கணும். அனுபவங்கள் தான் வாழ்க்கை, அனுபவங்கள் தான் வழி நடத்தும், அனுபவங்கள் தான் நிம்மதியை தரும்.
அனுபவங்கள்ல இருந்து கற்றுக்கொள்றது வேற. ஆனா அனுபவங்கள் திரும்பி திரும்பி அதே அனுபவங்கள்ல தானே.
அனுபவம் தான். இப்போ முதல்ல கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட பேசினேன்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவமானங்கள் இருக்கும்.
ம்.
அரசியல்வாதியிலேருந்து அன்னாட சோத்துக்கு வழி இல்லாத வரைக்கும் பிச்சை எடுக்கிறான். ஒரு வீட்டுல போடுறான், சந்தோஷமா வாங்குறான். அதே பிச்சை போடுற ஒரு இடத்துல திட்டுறான், அவனை அவமானப்படுத்துறான்.
ம்.
பிச்சைக்காரன்ல இருந்து இன்னைக்கு அரசன் வரைக்கும் அவமானப்பட்டு தான் வாழ முடியும். அவமானம் இல்லாம ஒருத்தன் கூட உலகத்துல வாழவே முடியாது. ஆனால் அந்த அவமானத்தை மனசுல மறக்க கூடாது, நினைவா வச்சுக்கணும். இந்த அவமானம் ஏன் நேர்ந்தது நமக்கு அப்படின்னு அந்த அவமானத்தை வச்சான்னா அவன் வாழ்க்கைக்கு முன்னேறத்துக்கு வழிவகுக்கும். அந்த அவமானத்தை மறந்தான்னா திருப்பி திருப்பி அவமானப்படுவான்.
இப்போ வறுமை, நோய், அவமானம் இதெல்லாம் தான் நம்மளோட அனுபவங்களா?
அவமானம் வேற, வறுமை நோய் வேறம்மா வழி நடத்தும்.
இதெல்லாம் நம்மளை வந்து இறைவனுடைய தேடுதல்.
ஆமா, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துலயும் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைச்சிக்கினே இருக்கும். இப்போ அடுத்தவன் ஒரு நோ, இப்போ பக்கத்து வீட்டுல ஒரு சாவு நடக்கும். நம்ம வீட்டுல சாப்பாடு கீப்பாடு செய்து செய்ய சாப்பிட்டு நல்லா நம்ம சந்தோஷமா தான் இருப்போம். சாவு எடுக்கும் போது ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மாலை போட்டு அங்கே போயிட்டு வந்துடுவோம் இல்லையா? இது பக்கத்து வீட்டு சாவு, மரணம் இல்ல. ஆனா அதே மரணம் நம்ம வீட்டுல நடக்கும்போது சரி, மரணம் இயற்கை, நம்ம சாப்பாடு செய்து சாப்பிடலாம், சாப்பிடுவீங்களா? முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு வலியும் இருக்குது, ஒவ்வொன்றுலையும். அவமானத்துல ஒரு வலி இருக்குது, பசியில ஒரு வலி இருக்குது, வறுமையில ஒரு வலி இருக்குது. இந்த வலிகள் வந்து அனுபவத்தை கொடுக்கும் மனுஷனுக்கு. அந்த வலியிலிருந்து நம்ம எப்படி கடக்கணும்? இது அடுத்தவனுடைய வலியை சிந்திச்சுன்னா உனக்கு வலி தெரியாது. நீ அனுபவிக்கும் போது தான் அனுபவம் கிடைக்கும் இல்லையா? அந்த அனுபவம் தான் உனக்கு நிலையானதா நிற்கும். அந்த கண்ணில் பார்த்தது, காதுல கேட்டது, வாயில படிச்சதெல்லாம் அனுபவமா நிற்காது. நீ அனுபவிச்சதுதான் நிஜம். ஏன்னா பார்த்தது, கேட்டது, படிச்சதெல்லாம் மிகைப்படுத்தி இருக்கும். ஆனா உன் வாழ்க்கையில நடந்ததை மிகைப்படுத்தவே இல்லை, உண்மை அது, அதை மறுக்கவே முடியாது. அதுதான் வாழ்க்கையினுடைய அனுபவமே.
அப்போது இந்த நம்ம பண்ணக்கூடிய பாடத்திலே இந்த ஒரு நிலை வரும் கண்டிப்பாக. வந்தாலும் அது இயற்கைன்றதை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எது முடியாத போனாலும் இந்த காம எண்ணங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. அது எப்போ அது ஒழியும் அப்படின்னா, நாம் ஒரு உயர்ந்த நிலையை அடையும் போது தான் காமமே நம்மளை விட்டு போகும். அது வரைக்கும் வயசானா இது போகுமானா வயசானா கூட போகாது. சாவர வரைக்கும் அது ஒரு வாட்டக்கூடிய வாட்டக்கூடிய பொருளாக அது மாறும். எது? அந்த எண்ணங்கள். புரியுதுங்களா? அப்போ காமத்தை ஒழிக்கணும்னா நாம் என்ன பண்ணோம்னா, இந்த பாடங்களை தொடர்ந்து பண்ணி மேல்நிலைக்கு போகணும்.
சரி ஓகே.
மேல்நிலை போய் நின்னாதான் காமம்ன்றது அழியும்.
சரி ஓகே.
அது வரைக்கும் அது ஒரு பூதம் மாதிரி நமக்கு முன்னாடி நின்று நம்மளை எப்போ வாயில போட்டுக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், புரியுது.
அப்போ அப்பியாசி இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும்.
சரி ஓகே. அப்புறம் அண்டத்தில் வந்து சூரியனையும் சந்திரனையும் பார்க்குறோம்.
ஆமாம்.
ஆனால் அக்னி என்ற ஒரு தெய்வத்தை பார்க்க முடியல.
ம்
ஆனால் நமக்குள்ள அதே போல் மனசையும் உயிரையும் பார்க்குறது உணர்வுறது நமக்கு தெரியுது. ஆனால் ஆன்மாவை பார்க்க முடியல.
ம்
ஏன் அது என்ன அதனுடைய தற்பாரியம்?
அதை இறைவன் மறைச்சி வச்சிருக்கான் சாமி.
ஆ
இப்போ நீங்கள் சொன்னீங்க சூரியனையும் பார்க்குறோம் சந்திரனையும் பார்க்குறோம், அப்போ அது காட்சிக்கு வர மாதிரி அக்னின்ற ஒன்று வருதா அப்படின்னா அது தெரியாது.
ஆமாம்
ஏன் அப்படின்னா அங்கே என்ன இருக்குதோ அதே பொருள் இங்கேயும் இருக்குது. மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனீர் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்துன்னு விநாயகர் அகவல்ல ஔவையார் சொல்றாங்க.
ஆமாம்,
மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின், மூன்று மண்டலம் நீங்க சொல்லக்கூடிய அந்த மூன்று மண்டலமும் இதுக்குள்ளதான் இருக்குது.
புரியுது
எங்க இருக்குது? அக்னியானது சுவாதிஷ்டானம் வரைக்கும், மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம் வரைக்கும் அக்னி மண்டலம், சுவாதிஷ்டானத்துல இருந்து விசுத்தி வரைக்கும் சூரிய மண்டலம், இதுக்கு மேலே இருக்குது சந்திர மண்டலம். இந்த மூன்று மண்டலமும் நம்ம உடம்புக்குள்ளதான் இருக்குது.
புரியுது.
ஆனால் வெளியே பார்க்குற நம்மளால உள்ளுக்குள்ள உணர முடிஞ்சா அப்பதான் அது அக்னி மண்டலம்ன்றதே தெரியும்.
ஆமாம், புரியுது புரியுது.
புரியுதுங்களா? எல்லாரையாலையும் ரெண்டு நாடி வழியாக தான் மூச்சை ஏற்றி இறக்கினுக்கிறாங்க.
ஆமாம்
இந்த அக்னி கலைன்னு சொல்லக்கூடிய அந்த சுழுமுனை வழியாக நம்மளோட காற்றை அது மேலே நிலைக்கு நிறுத்த வச்சுன்னா அப்போ அக்னின்றது எப்படி இருக்குதுன்றது அப்போ தான் புரியும் சாமி.
ஆமாம், புரியுது
அதனால தான் சிவபெருமானுக்கு அக்னின்னு சொல்கிறாங்க. அந்த சீன்றது நம சிவாயன்றதுல சீ எதை குறிக்குதுன்னா அந்த அக்னியை தான் குறிக்கும்.
புரியுது.
புரியுதுங்களா? சூடை நம்ம எப்படியும் உணர வைக்கவே முடியாது, ஆனால் தொட்டா உணரலாம்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி இந்த அக்னி மண்டலத்தை எப்போ உணர முடியும்னா அதை உள்ளுக்குள்ளே பாடம் அணிந்து அந்த சூடை ஏற்றினாதான் அக்னி எப்படி இருக்குன்றது நம்மளால் உணர முடியும் சாமி.
புரியுது. சரி
அப்போ தான் அது புரிய ஆரம்பிக்கும். அப்போ அப்படி புரிஞ்சவங்களால தான் உள்ளுக்குள்ளே ஆன்மா எப்படி நடமாடுதுன்றதை நம்மளால் உணர முடியும்.
சரி
அது வரைக்கும் உடம்புன்றது என்ன, உயிர்ன்றது என்னன்றது தெரியாமலே காலம் கழிஞ்சிரும்.
சரி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.